தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவுல நாகங்கள் மட்டுமே வாழ்ந்த நாகலோகம் பத்தி பார்க்க போறோம். எத்தனை பேருக்கு நாகலோகம் எங்க இருக்கு, அது வழியா போனா என்ன பிரச்சனை வரும்னு தெரியும்? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியலனா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்கீங்களா அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோ. நாம் வாழும் பூமிக்கு மேல் 7 லோகமும் பூமிக்கு கீழ் 7 லோகமும் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அதில் பூமிக்கு மேலுள்ள 7 லோகங்களையும் தேவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். அதே மாதிரி பூமிக்கு கீழுள்ள 7 லோகங்களில் ஒன்றுதான் பாதாள லோகம் என்றும், இந்த பாதாள லோகத்தில் மனிதர்கள் எவரும் வாழ முடியாது. காரணம், இங்கு நாகர்களும் நாக இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே வாழும் இடமாகும். ஆகையால் இந்த இடத்தை நாகலோகம் என்றும் சொல்லப்படுது. நாகலோகத்தை ஆட்சி செய்யும் தலைவனை நாகராஜன் என்றும் தலைவியை நாகராணி என்றும் கூறப்படுகிறது. உண்மையாகவே நாகலோகம் அப்படின்னு ஒண்ணு இருந்ததா நம்ம பலருக்கு தெரியாது. ஆனால் அது உண்மைதான். இதற்கு உதாரணமா மகாபாரதத்தில அர்ஜுனன் தக்ஷகனோட காண்டப வனத்தை அழித்துத்தான் இந்திரபிரஸ்தத்தை உருவாக்கியிருப்பார். அது மட்டுமில்லாமல் இம்மூவுலகை ஆளும் கிருஷ்ணரின் அண்ணன் பலராமர் நாகலோகத்தை சேர்ந்த ஆதிசேஷனின் அவதாரம் என்றும் கூறப்படுது. இந்த மாதிரி நம்முடைய புராண இதிகாசப்படி நாகலோகம் இருந்ததையும் நாகர்கள் வாழ்ந்ததையும் உண்மை என்று தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ அந்த நாகலோகம் எங்குள்ளது? நம்ம நாகலோகத்துக்கு போக முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா போக முடியும்னு தான் சொல்லுவேன். இந்த நாகலோகத்தை திருமாலின் படுக்கையான ஆதிசேஷனாலும் சிவனின் கழுத்தில் உள்ள வாசுகியாலும் ஆளப்பட்டது என்றும் அவங்க கூட பல சக்தி வாய்ந்த நாகங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. நம்ம நினைக்கிற மாதிரி நாகலோகம்னா இருள் சூழ்ந்து பார்க்கவே பயங்கரமான இடம் இல்லை. நம் முன்னோர்கள் பொன்னும் பொருளும் பூமிக்கு கீழதான் கொட்டி கிடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பாதாள லோகத்துல எவ்வளோ செல்வங்கள் இருந்திருக்கும்னு பாருங்க. நாகங்களின் தலைவனான ஆதிசேஷன் பூமியையும் நாகலோகத்தையும் இணைக்கிற மாதிரி பாதாள புவனேஸ்வரர் கோவிலை சாக்திய யுகத்தில் உருவாக்கியுள்ளார். அது வழியா பயணம் செஞ்சா நேரடியாக பிரம்மலோகம், கைலாயம் கூட போகலாம்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மையா? பல யுகங்களா நாகங்கள் மட்டுமே ஆட்சி செய்த இந்த பாதாள லோகத்துக்கு போற வழி உத்தராகண்ட் மாநிலத்தில் பாதாள புவனேஸ்வரர் கோவில் உள்ளே இருக்கிறது. திரேதாயுகத்தில தாம் ரொம்ப பாசமா வளர்த்த மானை தேடி சென்ற ரித்துபர்ணன் என்கிற அரசர்தான் ஆதிசேஷனோட இந்த பாதாள லோகத்துக்கான வழிய கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா இது பாதாள லோகத்துக்கு போற பாதைன்னு அவருக்கு தெரியல.
குகைக்குள்ள அந்த அரசன் போகும்போது ஆதிசேஷன் வழி மறிச்சிருக்காரு. உடனே அந்த அரசன், நான் இந்த இடத்த சுற்றி பார்க்கணும், உள்ள விடுங்கன்னு கூறுகிறாரு. ஆதிசேஷனும், நான் உங்களை அழைச்சிட்டு போறேன், ஆனா யார்கிட்டயும் இந்த ரகசிய பாதைய பற்றி சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குன பிறகுதான் ஆதிசேஷன் அந்த அரசரை தன் தலை மேல ஏற்றிக் கொண்டு 6 மாதங்கள் இந்த குகைய சுற்றி காமிச்சிருக்காராம். பெரிய பெரிய பாம்புகள் மட்டுமே நுழையக்கூடிய இந்த குகைக்குள்ள போகணும்னா பாம்புகள் மாதிரி வளைந்து நெளிந்துதான் போக முடியும். இந்த ரகசிய நாகலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி குகையோட தலைவனான ஆதிசேஷனை நம்ம பார்க்கலாம். பூலோகத்தையும் நாகலோகத்தையும் இணைக்கும் வகையில் ஆதிசேஷன் உருவாக்கிய இந்த குகையை கேள்விப்பட்ட பிறகு இந்த இடத்துக்கு போற ஆசை எல்லாருக்கும் வரும்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்த்த நாகலோகத்தின் கதை உங்களுக்கு புடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் நம்ம பழங்கால கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழர்கள்.